Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். புரஞ்சயன் என்ற அரசன் அவனை சுத்தி, அவனுடைய ஊரை சுத்தி வந்த நால்வகை படைகளையும் எதிர்த்து தன்னுடைய சேனைகளுடன் புறப்பட்டான் அப்படின்னு இருபதாவது அத்தியாயத்துல நம்ம பாராயணம் பண்ணோம். இப்போ புரஞ்சயன் அந்த போர்ல வெற்றி அடைந்தானா தோல்வி அடைந்தானா என்பதை தான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்துல பாராயணம் பண்ண போறோம். நால் வகை படைகள் அப்படின்னா தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. தேர் மீது சென்று சண்டையிடுவது தேர்ப்படை, யானைகள் மீது சென்று சண்டையிடுவது யானைப்படை, குதிரை மீது சென்று சண்டையிடுவது குதிரைப்படை, காலாட்படைனா சேனைகள், சோல்ஜர்ஸ், சோல்ஜர்ஸ்லாம் போய் சண்டை போடுறது காலாட்படை. இந்த நால் வகை படையையும் திரட்டி கொண்டு இவனும் இந்த புரஞ்சயன் என்ற அரசனும் அவனை எதிர்த்து வந்த சிற்றரசர்கள் இருக்காங்க இல்லையா, குருராஜன், கம்போஜராஜன் மற்றும் மற்ற சிற்றரசர்களை எதிர்த்து நாலாபுறமும் சூழ்ந்திருக்கிற அந்த படைகளை எதிர்த்து இவனுடைய நால்வகை படைகளையும் தயார் செய்து போருக்கு புறப்பட்டான். போர்ல இவனுடைய சேனையும், அதாவது புரஞ்சயனுடைய சேனையும் மற்ற சிற்றரசர்களுடைய சேனைகளும் கை கலந்து கடும் போர் நிகழ்த்தினார்கள். குதிரை குதிரையுடனும், யானை யானையுடனும், ரதம் ரதத்துடனும், பதாதி பதாதியுடனும் சேர்ந்து யுத்தம் செய்தனர். கடும் போர் நிகழ்ந்தது. கம்போஜராஜன் வில்லை ஏந்தி புரஞ்சயனை சரங்களால், அதாவது அம்புகளால் தாக்கினான். சோ கம்போஜராஜன் வந்து வில்லை எடுத்து அம்பால புரஞ்சயனை தாக்கினான். புரஞ்சயனை மட்டும் இல்ல, அவனுடைய கொடி, குதிரை, தேர் எல்லாத்தையுமே வந்து தாக்கி முறியடித்து தள்ளினான் கம்போஜராஜன். பதிலுக்கு புரஞ்சயனும் சும்மா இல்ல, அவனும் பானங்கள், அம்புகள் கம்போஜராஜனை எதிர்த்து விட்டான். அது வந்து கம்போஜராஜனுடைய உடல்ல புகுந்து உள்ள போய், உடலுக்குள்ள போய் அவனை கீழே தள்ளின. அதனால அவன் வந்து சாஞ்சிட்டான் கீழே. அந்த வலி தாங்க முடியாம கீழே விழுந்துட்டான் இல்லையா. கொஞ்ச நேரம் கழிச்சு மூச்சு தெளியுது. அந்த தெளிவானதுக்கு அப்புறம் திரும்பவும் எழுந்து புரஞ்சயனை அடித்து அவனுடைய சேனைகள்ல தேர், யானை, குதிரைப்படை எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கி நாசம் செய்து துவம்சம் செய்து விட்டான் கம்போஜராஜன். இப்படி நடந்த உக்கிரமான போர்ல பலரும் உயிரிழந்தனர். இரத்த ஆறு ஓடியது, பிணக்குவியல் குவிந்தது. புரஞ்சயன் தோல்வி அடைந்து மறைந்து ஒளிந்தான். சோ கம்போஜராஜன் புரஞ்சயனை வீழ்த்தி விட்டான். அதனால புரஞ்சயன் என்ன பண்ணானா, அந்த தோல்வியால எங்கேயோ மறைஞ்சு போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்போ கம்போஜராஜன் வெற்றி அடைந்து விட்டான் இல்லையா, அதனால அவங்கிட்ட பதிமூணு அக்ஷௌஹினி சேனை இருந்தது. அக்ஷௌஹினினா யானை, குதிரை, ரதம், அப்புறம் சைன்யம், இது எல்லாத்தையுமே சேர்த்ததுதான் அக்ஷோஹினி அப்படின்றாங்க. ஸோ இந்த பதிமூணு அக்ஷோஹினி படை இருந்துதான். பதிமூணு அக்ஷோஹினி சேனையோடு அந்த நகரத்தையே சூழ்ந்தான். யாருடைய நகரம்? புரஞ்சயனுடைய நகரம்.
இப்ப புரஞ்சயன் ஓடி ஒளிஞ்சிருக்கான் இல்லையா, என்ன செய்யறன்னு தெரியாம திகைத்து நின்னுட்டு இருந்தான். அப்போ சுஷீலன் என்ற புரோகிதன், புரோகிதன்னா பூஜாரி, சுஷீலன் என்ற புரோகிதர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி புரஞ்சயனை பார்த்து, உனக்கு வந்து போர்ல வெற்றி வேண்டும்னா இந்த கார்த்திகை மாச பௌர்ணமியில புஷ்பங்களால், அதாவது மலர்களால் கேசவனை பூஜித்து, கேசவனா பெருமாளை பூஜித்து அவனுடைய ஆலயத்தில் தீபதானம் செய் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணா கோவிந்தா என்று பகவானது சந்நிதியில் பக்தி பரவசனாகி ஸ்தோத்திரம் செய். அதாவது சுவாமிக்கு போய் பூஜை பண்ண, மலர்களால் அவரை அலங்கரித்து அவருக்கு தீபதானம் செஞ்சு கிருஷ்ணா கோவிந்தான்னு அவருடைய நாமஸ்மரணை செய், அவருடைய நாமாக்களை பக்தியோடு சொல்லிக்கிட்டே இரு. கருணாமூர்த்தியான பகவான் தனது சக்கரத்தை அனுப்பி அம்பரீஷன் முதலியவர்களை காத்தது போல் எந்த வகையிலாவது உன்னை காப்பாற்றுவார். அதாவது பெருமாள் வந்து கருணாமூர்த்தி, அவரால் வேகமா வர முடியலனாலும் அவருக்கு முன்னாடி சக்கரத்தை அனுப்பி விட்டுருவாரு. ஏன்னா இந்த சக்கரத்தை அனுப்புன கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்பரீஷன் என்ற அரசன் காஞ்சிபுரத்தை ஆண்டு கொண்டிருந்தான். அவன் வந்து ஏகாதசி விரதம் இருந்தான். ஏகாதசி முடிஞ்ச துவாதசியில தான் சாப்பிடணும், எல்லாருக்குமே தெரியும். அந்த டைம்ல சோதிக்கிற மாதிரி ஒரு முனிவர் வந்து வேணும்னே அந்த துவாதசி முடிகிற வரைக்கும் கூட வந்து சாப்பிட்றதுக்கு வரமாட்டார். ஏன்னா முனிவர் அந்த காலத்துல முனிவர்லாம் வந்தாங்கன்னா வீட்டுக்கு முதல்ல அவங்களுக்கு தான் நாம வந்து உபசரிக்கணும், அதுக்கப்புறமா தான் நாம சாப்பிடணும். இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, அம்பரீஷர் என்ற அரசன் என்ன சொன்னாரு, சுவாமி நீங்க போய் கை கால்லாம் அலம்பிட்டு வந்துருங்க, ஸ்நானம் பண்ணிட்டு வந்துருங்க, நாங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறோம், உங்களுக்கு விருந்தளித்த பிறகு நான் வந்து இந்த ஏகாதசி விரதத்தை துவாதசியில நான் முடிச்சுக்கிறேங்கிறாரு. வேணும்னே அந்த முனிவர் வந்து வரமாட்டேங்கிறாரு, லேட் பண்றாரு. அப்போ என்ன பண்றாருன்னா, இந்த அம்பரீஷர் சரி விரதத்தை முடிச்சுக்கலான்னு நம்ம வந்து தண்ணி குடிச்சிட்டாரு. ஏன்னா துவாதசி முடிய போதே அப்படின்னு சொல்லி முனிவர் வரல, அவருக்கு சா அவருக்கு வந்து நம்ம உபசரிக்காம நாம சாப்பிடக்கூடாதுன்ட்டு தண்ணியாவது குடிச்சு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலான்னு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த முனிவர் வந்து வேணும்னே லேட்டா வந்துட்டு எனக்கு வந்து சாப்பாடு போடாம என்ன உபசரிக்காம நீ எப்படி தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சாபமிட போனாரு அந்த முனிவர். உடனே வந்து அம்பரீஷர் பெருமாளை வேண்டி நிக்கிறாரு, காப்பாத்துங்கன்னு சொல்லி. அப்போ பெருமாளை விட அதிகமான கோபம் அந்த சக்கரத்துக்கு வந்தது. அந்த சக்கரம் வேகமா பெருமாளை விட வேகமா வந்து அந்த முனிவரை தாக்க வருது. அப்ப அந்த முனிவர் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து அம்பரீஷரை வந்து விட்டுறாரு. ஸோ இந் இந்த மாதிரிதான் பெருமாள் கருணை புரிவாரு. அவர் அவருக்கு முன்னாடி அவருடைய சங்கும் சக்கரமும் வந்து அவருடைய பக்தரை காப்பாத்தும் அப்படிங்கிறத அந்த புரோகிதர் சொல்றாரு. அந்த அளவுக்கு கருணை உள்ளவர், அதனால நீ அவருக்கு பூஜை செய், தீபதானம் செய், அவருடைய நாமாக்களை சொல்லிக்கிட்டே இருன்னு சொல்றாரு.
அது ஏன் அப்படின்னா அவருக்கு வேதியரை பூஜிப்பதும் வேதம் கூறிய தர்மத்தை செய்வதும் மிக பிரியமானது ஆகும் என்று கூறினார். புரஞ்சயன் அதே மாதிரி வேதியர்களை கொண்டு வேதியர்களெல்லாம் கூட்டிட்டு வந்து வேத விதிப்படி பகவானை பூஜித்து தான தர்மங்களை செய்து பல முறை பணிந்து பக்தி பரவசனாகி துதித்தான். சுவாமியையே வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தான், சுவாமியை போற்றி புகழ்ந்துட்டு இருந்தான். அந்த அருளால புரஞ்சயனுடைய சேனையில் உள்ளவங்க எல்லாமே உற்சாகத்தோட ஆயிட்டாங்களா. சடனா பகைவரை கொல்லுவோம் வாங்க அப்படின்னு அவங்களே வந்து ராஜாவை கூப்பிடுறாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட உற்சாகமும் வேகமும் வந்துதான். அந்த சேனைகளே வந்து ராஜாவை கூப்பிடுறத பார்த்து ராஜாவும் வந்து சரி வாங்கன்னு சொல்லி போருக்கு கிளம்பி போறான். சேனைகள்லாம் கூப்பிட ராஜாவும் அந்த புரஞ்சயன் என்ற அரசனுக்கும் நல்லா வந்து ஜோஷ் வருது, ஒரு உற்சாகம் வருது, நம்பிக்கை வருது, தைரியம் வருது. சேனைகளோட புறப்பட்டு போருக்கு போறான். இதோடு இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் முடிவடைந்தது. இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தை நாளை பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.